இளவரசன் இளங்குமரன் போலி இளவரசன் முன் வந்து தலை குனிந்து நின்றான். நீ இப்போதே புறப்பட வேண்டும் கரடிக்காட்டுக்கு. அங்கு கரடி அரசனின் கட்டுக்காவலில் உள்ள தேன் கிழங்குகளை நிறைய கொண்டு வந்து தர வேண்டும். புரிந்ததா? தப்பியோடி விடலாம் என்று சூழ்ச்சி ஏதாவது செய்தால் உன்னை தொலைத்து விடுவேன், ஜாக்கிரதை என்று எச்சரித்தான் அந்த வஞ்சகன். கரடிக்காடு எங்கிருக்கிறது என்று தயங்கினான் இளங்குமரன். எங்கிருக்கிறதென்று நீதான் கண்டுபிடித்து போக வேண்டும். உன்னை குதிரையில் ஏற்றி அங்கு கொண்டு விடுவேன் என்று எதிர்பார்த்தாயா? அடி முட்டாளே, ஓடு. உன் தொத்தல் குதிரையில் ஏறி போய் விரைவில் தேன் கிழங்குகளோடு திரும்பி வா என்று விரட்டினான் அந்த கொடியவன். விதியை நொந்தபடி குதிரை லாயத்துக்கு வந்தான். அவனது மாயக்குதிரை மின்னல் வீரன் எலும்பும் தோலுமாக ஒரு மூலையில் நின்றிருந்தது. அதன் காலடியில் போய் சோர்ந்து உட்கார்ந்தான். நண்பனே, என் நிலையை பார்த்தாயா? தந்தையின் புத்திமதிப்படி நடந்திருந்தால் எனக்கு இக்கதி வந்திருக்குமா? முகத்திலும் தலையிலும் முடியில்லாத மனிதர்களை நம்பாதே என்று குறிப்பிட்டு கூறினாரே. நான் அதை அலட்சியப்படுத்தி இந்த கொடியவனின் சூழ்ச்சியில் விழுந்து விட்டேன். இப்போது வேலைக்காரனுக்கு வேலைக்காரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்பா பேச்சை கேட்காததற்கு கிடைத்த தண்டனைதான் இது என்று கண்ணீர் வடித்தான் இளவரசன் இளங்குமரன். இளவரசே, துன்பம் வரும் வேளைகளில் தீரமுடன் அதை எதிர்நோக்கி வெற்றி பெறுபவனே வீரன். நீங்கள் வீரனாக விளங்க வேண்டும். மனம் தளரக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்த போதே உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதை நான் தெரிந்து கொண்டேன். அந்த வேசக்காரனை விரட்டியடிப்பது ஒரு பெரிய விஷயமல்ல. ஒரு வினாடியில் அந்த மொட்டைத்தலையனின் குட்டை உடைக்க என்னால் முடியும். ஆனால் அப்படி செய்ய முடியாதபடி எனக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. யார் தடை விதித்தது, ஏன் என்று கேட்காதீர்கள். ஆனால் உங்கள் கஷ்டங்களுக்கு கை கொடுத்து உதவ வேண்டும் என்று எனக்கு கட்டளை இருக்கிறது. ஆகவே கவலைப்படாதீர்கள். எத்தகைய துன்பமானாலும் துடைத்தெறிவோம். என் மீது ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த சோதனையிலிருந்து விடுபட உங்களை எங்கு அழைத்து போக வேண்டும் என்பதை நான் அறிவேன் என்றது மின்னல் வீரன். அருமை தோழன் மின்னல் வீரனின் ஆறுதலான வார்த்தைகளால் தைரியமடைந்த இளவரசன் அதன் மீது ஏறி அமர்ந்தான். இளவரசே, என் பிடரியை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். விண்ணிலே காற்றை விட வேகமாக பறக்கப் போகிறேன். அந்த மொட்டைத்தலையனின் கதையை முடிக்க இன்னும் வேளை வரவில்லை. அது ஒரு நாள் வரத்தான் போகிறது. கவலைப்படாதீர்கள். அந்த மொழுமொழு முகத்தை இதே பூமியில் என் கால் குளம்புகளால் நசுக்கத்தான் போகிறேன். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று கூறிய மின்னல் வீரன் அடுத்த வினாடி கம்பீரமான உருவம் பெற்றது. பளபளவென்று மின்னும் அதன் உடல் கானகத்து மரங்களுக்கிடையே புகுந்து சென்றது. மலை முகடுகளின் மீது தனது கால் சுவட்டை பதித்துச் சென்றது. பரந்த கடல்களின் மீது கால்படாதவாறு பாய்ந்து பாய்ந்து பறந்தது மின்னல் வீரன். அத்தனை வேகத்துக்கு எத்தனை தூரத்தை கடந்தது? எத்தனை கடல்களை தாண்டியது? எவ்வளவு மலை உச்சிகளின் மீது குளம்பை ஊன்றி உந்தி உயரக் கிளம்பியது என்று யாராலும் கூற முடியாது. முடிவில் நட்டநடு கடலில் திட்டாக தெரிந்த ஒரு தீவிலே போய் இறங்கியது மின்னல் வீரன். பனிப்படலத்தைப் போல பசேல் என்ற புல் பட்டுப்போல அந்த தீவெங்கும் மண்டி கிடந்தது. மரகத போர்வை போர்த்திய தீவின் நடுவே ஒரே ஒரு அழகிய சிறு வீடு இருந்தது. வீட்டுக்கு வேலி கட்டி நின்ற பூச்செடிகள் பூத்துக் குலுங்கின. ரம்யமான அந்த வீட்டின் வாசலிலே ஒரு உருவத்தைக் கண்டான் இளங்குமரன். அவன் விழிகள் வியப்பால் விரிந்தன. தந்தையிடம் சபதம் வைத்து கிளம்புவதற்கான துணிவை உருவாக்கிய அதே கிழவி, அண்ணன்மார்களால் ஏற்பட்ட அவமானத்தை துடைப்பது எப்படி என்று வேதனைப்பட்ட நேரத்தில் ஒளிமயமான எதிர்காலத்தை பற்றி கூறி கையேந்தி காசு கேட்டு நின்ற அதே மூதாட்டிதான் அந்த அழகிய வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தாள். வருக வருக, அடிமையாக அவதிப்பட்டு நிற்கும் இளவரசன் இளங்குமரனே வருக. மலைகளே சந்திக்கும் போது மனிதர்கள் மீண்டும் ஏன் சந்திக்க முடியாது என்று நான் அன்று கூறியது இன்று நிஜமாகிவிட்டது பார்த்தாயா? உலகை ஆளும் சக்கரவர்த்தியாக போகிறாய் என்று நான் அன்று கூறியதை நம்பாமல் சிரித்தாய். இன்றாவது என் வார்த்தையை நம்புகிறாயா? நான் ஒரு தேவதை. உன்னை வாட்டும் கவலையை நான் அறிவேன். இங்கு மின்னல் வீரன் உன்னை அழைத்து வந்திருக்கும் காரணமும் எனக்கு தெரியும். மொட்டைத்தலையன் தேன் கிழங்கு கொண்டு வரும்படி விரட்டியிருக்கிறான் இல்லையா? இரவு அமைதியாக நீ ஓய்வெடுத்துக்கொள். இந்த பிரச்சனையை தீர்ப்பது எப்படி என்பதை பற்றி நான் யோசிக்கிறேன் என்றாள் மூதாட்டி. அந்த வேதனையான வேளையில் மூதாட்டியை கண்டதும் அவளுடைய அன்பான பேச்சும் இளங்குமரனுக்கு ஆறுதலாக இருந்தது. பாட்டியின் உபச்சரிப்பை ஏற்று இரவு அங்கேயே தங்க முடிவு செய்தான். பாட்டி, உங்கள் அன்புக்கு எப்படி நன்றி தெரிவிப்பதென்றே தெரியவில்லை என்றான் நா தழுதழுக்க.
நான் உனக்கு அப்படி எதுவும் செய்துவிடவில்லை. உன் மனதுக்கும் அன்பு உள்ளத்துக்கும் நிகழக்கூடியவை எல்லாமே நல்லதாகத்தான் இருக்கும். கவலையில்லாமல் தூங்கு என்று கூறினாள். பின் தோட்டத்துக்கு போனாள். வானத்திலே முழு நிலா பால் போல பொங்கிக் கொண்டிருந்தது. 3 கற்களை கூட்டி அடுப்பாக்கினாள். அதில் ஒரு பெரிய பாத்திரத்தை ஏற்றினாள். அந்த புல்வெளியின் ஓரங்களிலெல்லாம் வெளேர் என்று பூத்து குலுங்கி கிடந்த மலர்களை கொத்து கொத்தாக பறித்தாள். அவற்றை கசக்கி சாறு பிழிந்து அப்பாத்திரத்தில் நிரப்பினாள். வெள்ளைப்பூவின் சாற்றிலே கறந்த பசுவின் பாலையும் புத்தம்புது தேனையும் கலந்தாள். இன்னும் சில பச்சிலை செடிகளையும் அதில் தூவி காய்ச்சினாள். நள்ளிரவின் போது அப்பாத்திரத்தில் அந்த கலவை தளபுலவென்று கொதிக்கலாயிற்று. அப்போது எழுந்த மணம் ஆஹா, அற்புதம்! இரவு முழுவதும் பாட்டி தூங்கவில்லை. அந்த கலவை பக்குவப்பட்டதும் அதை வேறொரு தூக்கில் எடுத்து கரடிக்காட்டுக்கு புறப்பட்டாள். அவள் இருந்த தீவை அடுத்துள்ள மற்றொரு தீவிலிருந்தது கரடிக்காடு. அதில் கரடிகளின் அரசனான பயங்கர தோற்றமுடைய ராட்சச கரடி வசிக்கிறது. தேன்கிழங்கும் ராட்சச கரடியின் பாதுகாப்பில்தான் உள்ளது. சந்திரன் ஒளியிலே தான் தயாரித்த மூலிகை பானத்துடன் கரடிக்காட்டின் நடுவே இருந்த ஒரு சிறிய ஏரிக்கு சென்றாள். அந்த நீரிலே தான் கொண்டு வந்திருந்த மூலிகை பானத்தை கொட்டினாள். சிறிது நேரத்தில் அந்த பானம் ஏரி முழுவதும் கலந்தது. பின் பாட்டி ஒரு புதர் மறைவில் ஒளிந்து கொண்டாள். விடியற்காலை வேளையில் அந்த ராட்சச கரடி தினமும் அந்த ஏரிக்கு வந்து நீர் பருகும். அதன் வருகைக்காகவே காத்திருந்தாள் பாட்டி. சிறிது நேரத்தில் பயங்கரமான உருமலுடன் வாயிலிருந்து தீ ஜுவாலை குப் குப் என்று கிளம்ப ஏரிக்கு வந்த கரடி எதையும் பார்க்கவில்லை. வேக வேகமாக ஏரி நீரை குடித்தது. அதன் வாயிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு அணைந்தது. எப்போதையும் விட நீர் அன்று சுவையாக இருந்தது போலும். நாக்கை சப்பு கொட்டி சுவைத்து குடித்தது. நிறுத்தாமல் மேலும் மேலும் நீரை குடித்தது ராட்சச கரடி. இதை கண்டு மகிழ்ச்சியடைந்தாள் பாட்டி. இடையிடையே சற்றே நிறுத்தி உருமிவிட்டு மீண்டும் தொடர்ந்து குடித்தது. சிறிது நேரத்தில் அதன் நிலையில் தள்ளாடல் ஏற்பட்டது. கண்கள் சொருகலாயின. அப்படியே ஏரிக்கரையில் கண்மூடி படுத்து தூங்கிவிட்டது. மறைவிடத்திலிருந்து வெளிப்பட்ட பாட்டி மயங்கி குறட்டை விட்டு தூங்கும் கரடியின் அருகில் வந்தாள். ரோமம் அடர்ந்த உறுதியான உடலை அசைத்து பார்த்தாள். இதன் முதுகில் ஒரு கட்டையை வைத்து கோடாரியால் பிளந்தால் கூட உறக்கத்திலிருந்து இப்போதைக்கு எழுந்திருக்காது என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டாள். உடனே இளங்குமரனை இங்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தபடி தன் குடிசைக்கு விரைந்தாள் தேவதை பாட்டி. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த இளங்குமரனை எழுப்பினாள். பரபரப்புடன் எழுந்தவனுக்கு பாட்டியின் சிரித்த முகம் தெம்பளித்தது. இளவரசே, கரடிக்காட்டுக்கு உடனே புறப்படு. உன் தந்தை அளித்துள்ள கரடித்தோல் ஆடையை அணிந்து கொள். இரவெல்லாம் கண்விழித்து ஒரு பானம் தயாரித்தேன். அதை கரடி குடிக்கும்படி செய்துள்ளேன். கரடிக்காட்டின் ஏரிக்கரையில் அது மயங்கி கிடக்கிறது. அந்த ஏரியின் கரையில்தான் ஏராளமான தேன் கிழங்குகள் உள்ளன. மின்னல் வீரன் மீது நாம் இருவரும் ஏறி அந்த தீவுக்கு போவோம். உன்னால் சுமக்கும் அளவு மட்டும் தேன் கிழங்குகளை தோண்டி சேகரித்து எடுத்துக்கொள். கரடி மயக்கம் தெளிந்து விழித்துக் கொள்வதற்கு முன்பு உன் காரியத்தை முடித்துக்கொள். நான் கரடியை கண்காணித்துக் கொள்கிறேன். கிழங்குகளை சேமித்துக் கொண்டிருக்கும் போது கரடி விழித்து கொண்டால் கரடி உடையை கழற்றி அதன் மீது வீசிவிட்டு குதிரை மீதேறி பறந்துவிடு. நான் அக்கரடியை சமாளித்துக் கொள்கிறேன் என்றாள் பாட்டி. இளங்குமரனுக்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி. உடனே புறப்பட்டான்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.